வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 9/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 1:30 முதல் 2 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:26, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 11:24 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:01 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 3:01 வரை அனுஷம், பின்பு கேட்டை. மேஷராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். வேகமாக செயல்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தேகநலன் சீராகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி வேகமாக செயல்படுவீர்கள். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களை, வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். விவசாயம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். கௌரவங்களும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நெருக்கடிகள் நீங்கும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகளினால் மாற்றங்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். தேகநலனில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். அலைச்சல்களினால் லாபங்கள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் மாற்றங்கள் கிடைக்கும். திருவாதிரை சிக்கல்கள் தீரும். புனர்பூசம் நல்ல முடிவுகள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தேவையற்ற செலவுகளினால் சிக்கல்கள் வந்து நீங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை ஓரளவிற்கு உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். யோசித்து செயல்படவும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். பகைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் நெருக்கடிகள் நீங்கும். பூசம் ஆர்வமான நாள். ஆயில்யம் வளர்ச்சிகள் கூடும். சிம்மராசி நேயர்களை எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அலைச்சல்களினால் நன்மையான நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சேமிப்புகள் கூடும். பொருள் வரவுகள் மேலோங்கும். கணினி தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் நன்மைகள் ஏற்படும். பூரம் மேன்மைகள் உண்டாகும். உத்திரம் நிம்மதியான நாள். கன்னிராசி நேயர்களை பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். மேன்மையான நிலை உண்டாகும். சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். சிறப்புடன் செயல்படுவீர்கள். பொருளாதாரம் மேலோங்கும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். ஹஸ்தம் மாற்றங்கள் கிடைக்கும். சித்திரை பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களை எடுத்த காரியம் வெற்றிகரமாக நிறைவேறும். ஆசைகள் பூர்த்தியாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். பணியில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். தேகநலன் சீராகும். மேலதிகாரிகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களின் மூலம் அலைச்சல்களும் ஆதாயங்களும் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை பணிகள் நிறைவேறும். சுவாதி ஆர்வமான நாள். விசாகம் ஒத்துழைப்புகள் கூடும். விருச்சிகராசி நேயர்களை எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் வந்து நீங்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை உருவாகும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆதரவாக செயல்படுவார்கள். சூழ்நிலைகள் தகுந்தாற்போல் தங்களை மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் குழப்பங்கள் தீரும். அனுஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கேட்டை யோசித்து செயல்படவும். தனுசு ராசி நேயர்களே தேகநலன் சீராகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும்.
வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் ஆர்வமான நாள். பூராடம் முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்புகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபமான நிலை உருவாகும். சொந்த பந்தங்களுடன் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் தேகநலன் சீராகும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். கும்பராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வேகமாக செயல்படுவீர்கள். நல்ல விதமான மாற்றங்கள் உருவாகும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கும். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் தடைகள் விலகும். சதயம் மாற்றமான நாள். பூரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மீனராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் நினைத்த காரியம் நிறைவேறும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். தன்னம்பிக்கை உண்டாகும். அலைச்சல்களினால் மாற்றமான நிலை ஏற்படும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி பேச்சுக்களை குறைக்கவும். உத்திரட்டாதி சிந்தனைகள் கூடும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.